அத்தை, ரொம்ப சந்தேகமா இருந்தா போனை போட்டு கேட்ட வேண்டியதுதானே அத்தை?
அது எப்படிமா, அவன் புள்ள நமக்கு தெரியும். அவன்கிட்ட போய் தருண் உன் பிள்ளை தானா இல்ல வேற எதுமானு எப்படி கேட்க முடியும்? இல்ல கேட்டா நம்ம என்ன நினைப்பான்? அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
சந்தேகம்னு வந்துட்டு கேட்டுருவோம் தே.
இவ்வளோ நாளா தருணுக்கு அவன் தான் அப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். அவனும் தருண் தான் பிள்ளைன்னு இருக்கான். இப்போ நாம போய் புதுசா நின்னுக்கிட்டு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டோம்னா, இதனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா, இல்ல அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஆயிட்டுனா, ஒருவேளை தருண் நம்ம புள்ள இல்லைன்னு நினைச்சு அவன் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாமன்னா, உண்மையாவே பிள்ளையா இருந்து நாம ஏதோ ஒண்ணு கேட்க போய் அவன் மனைவி மேல அவனுக்கு சந்தேகம் வந்துட்டுனா, அவன் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கான். அவன் நிம்மதி நமக்கு கெடுத்த மாதிரி ஆயிராதே. இல்ல என்ன தைரியத்தை இப்படி கேட்கீங்கன்னு அவனும் கோவப்பட்டுட்டோம்னா நம்ம எப்படிமா போய் திடீர்னு போய் கேட்க முடியும் சொல்லுங்க?
அப்ப எப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டது?
அதான் என்ன பண்ணணும்னு தெரியல. வர சொல்லியிருக்கேன், பாப்போம். ஆ கேட்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனா கேட்காமலும் இருக்க முடியாத. பார்த்தால மூணு பையனுக்கும் ஒரே ரத்தம், நடவடிக்கையில இருந்து பேசுறதுல இருந்து எல்லாம் ஒண்ணு போல.
ஏத்தே, நீங்க தானே தருண சின்ன வயசுல இருந்தே வளர்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்லம்மா, அவன் நம்ம வீட்டுக்கு வரும்போது பத்து மூணு வயசு இருக்கும்.
கஜேந்திரன் தங்கச்சி தானே கூட்டு வந்திருப்பாங்க.
ஆமாமா, கஜேந்திரன் தங்கச்சி அவங்க வீட்டுக்கு வரும்போது தருணையும் அவன் தங்கச்சியும் கூட்டு வந்ததை நான் பார்த்தேனே. தருணும் தருண் தங்கச்சி நம்ம பக்கத்து வீட்டுல தான் இருந்தாங்க. அங்கதான் ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பாங்க, நான் பார்த்திருக்கேனே.
அத்தை, விக்கி தான் சொன்னானே சின்ன பிள்ளையிலே தத்து கொடுத்துட்டாங்கன்னு.
அப்ப கஜேந்திரன் நம்ம கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிருப்பானே. தங்கச்சி கிட்ட வளர்றது வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லிருப்பானே, சொல்லலையே.
அவங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம்.
அது எப்படி தங்கச்சிக்கு குழந்தை வந்து கூட தெரியாம இருப்பான்?
ஆனா விக்கி கரெக்டா சொல்றானே, இவன் என் தம்பி தான் சொல்றானே.
ஆனா பொண்ணு தர சொல்லலையே, அவன் வேற ஏதோ அடையாளத்தை தேடிக்கிட்டு இருக்கான்.
முதல்ல இந்த பொண்ணு தர பையன் இடத்த தேடிங்க வந்தானே தெரிய மாட்டேக்கு. ஊம கொட்டா மாதிரி தேடிக்கிட்டு இருக்கான். சரியான ஊம கொட்டாயா. ஆனா சத்தியமா அவன் ஏதோ ஒண்ணு தேடி தான் வந்திருக்கான்.
அதுதான் சகமா, அவன் எதுக்கு நம்ம வீட்டை கரெக்டா கண்டுபிடிச்சு வந்தான்? இப்போ தருணும் நம்ம வீட்டுல தான் வளர்றான். அப்போ அவன் ஏதோ கரெக்டா கண்டுபிடிச்சுதானே வந்திருக்கான்.
ஒண்ணு இந்த ஊம கொட்டை பொண்ணு தர வாயை திறக்கணும், இல்ல தருண் அப்பா வாயை திறக்கணும். அப்பனாதான் ஏதாவது உண்மை கிடைக்கும். இந்த விக்கி ரெண்டு இல்லாம நடுத்தரமா இருந்திருக்கான். அவனுக்கு சரியா விவரம் எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
பொண்ணு துறைக்கு தெரிஞ்ச விஷயம் விக்கிக்கு தெரிஞ்சதுன்னா இன்னத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா விக்கி வாய் சும்மா கிடக்காது, எதையாவது ஒன்ன போட்டு வாங்கிடலாம். பொண்ணு தர அப்படி இல்ல, ஊமை கொட்டா மாதிரிலாம் இருக்கான், எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
பொண்ணு திரக்கிட்ட போய் எப்படி கேட்கணும் தெரியல. ம் தருண் அப்பா பார்த்து எப்படி கேட்கணும் தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு.
என்ன தேத்தாயக்கம், சும்மா கேட்டு விடுங்க. ஆமாத்த, சும்மா கேளுங்க.
இந்த பொண்ணு தர பையன்கிட்ட கேட்டாலும் அவன் சொல்லவும் வேண்டாம். அதுக்கு நீங்க தருணப்பட்ட கேட்கறது எவ்வளவோ பரவாயில்ல.
அத்த, தருண் அப்பாக்கு தான் உங்க மேல நல்ல மரியாதை இருக்க, சும்மா கேளுங்க, ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க.
இப்ப அதுதானே பிரச்சனை. அவருக்கு நானா நல்ல மரியாதை. இப்ப நான் போய் இப்படி கேட்டு என்ன அன்னைக்கு அக்கா இப்படி கேட்டுட்டாவன்னு நினைச்சிட்டாமன்னா, சரி வேற வழியே இல்ல, கேட்டுற வேண்டியதான்.
அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அத்தை.
என்ன?
பொண்ணு திரைக்கு உடம்பு சரியில்லாம போச்சே, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம டேனியலும் பொண்ணு துறையும் பைக்ல போனதை நான் என் கண்ணால பார்த்தேன்.
அவனதான் ஒன்னா சுத்துவானுவல.
அத்தை, டேனியல் மீனாவுக்கு தெரிஞ்சவன், பொண்ணு துறைக்கு எப்படி தெரியும்? அதான் கிஷோர் கல்யாணத்துக்கு டேனியல் தானே எல்லா உதவியும் பண்ணிருக்கான், அதனால ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. பொண்ணு துறையை பத்தி உங்களுக்கு சரியா தெரியல. அவன் ரெண்டு நாள் பழக்கத்துல யார் பின்னாடி போக மாட்டான். நல்ல தெரிஞ்ச நம்ம கிட்டே அவன் பழகிறதுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டான். விக்கி நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் பொண்ணு துறையே வந்தான். நம்ம தம்பி தம்பின்னு உசுர விட்டோம், நம்ம கிட்டே ரொம்ப நாள் கழிச்சு தான் உரிமையோட பழகுனான். ஆனா இந்த டேனியல் கிட்ட ஏய், நம்ம லேடிஸ்னால பழகிறதுக்கு கூச்சப்பட்டிருக்கலாம். அவனு பையில தானே ஒத்த கொத்த பழகிருப்பானுவே. நான் அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போனேன். ஃபர்ஸ்ட் திருப்ப ரெண்டு பேரும் பைக்ல போனானுவே. பரவாயில்ல பைக்கை நிப்பாட்டி ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு இருந்தானுவே. சரி சும்மா பேசிட்டு இருக்கான்னு நினைச்சு விட்டுட்டேன். திரும்பியும் பார்த்தேன், ரெண்டு பேரும் பைக் எடுத்துட்டு என்னமோ தேடிட்டு இருந்தானுவே.
அப்ப டேனியில பிடிச்சி கேட்டா எல்லாம் உண்மையும் தெரியுங்க.
எனக்கு என்னமோ இந்த பொண்ணு துறைக்கும் டேனியலுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்கும்னு நினைக்கேன்.
இந்த டேனியலுக்கு எந்த ஊரு?
ஏதோ ரெட்டியாபுரமா.
மீனா இதை வள்ளியூர்னு சொன்னா இல்லையே, தாவீது வள்ளியூர்ல தானே இருந்தா.
ஐயா அத்தை, அவருக்கு சொந்த ஊர் வள்ளியூர் கிடையாது, அவருக்கு சொந்த ஊர் ரெட்டியாபுரம். டேனியல் அப்பா பெரிய அரசியல்வாதியா இருந்தாரா, கிராமத்துல இருந்தா நல்லா இருக்காதுன்னா சிட்டிக்கு வந்திருக்காங்க. அப்படியே சிட்டிலே இருந்திருக்காங்க. உனக்கு எப்படி தெரியும்? அதான் இவன் எம்பிக்கு நிக்கானா, அவன் வாழ்க்கை வரலாறு பத்தி போட்டுட்டு இருந்தாங்க, எடுத்து பார்த்து.
ஓ, ரெட்டியாபுரமா?
ஏத்த உங்களுக்கு ரெட்டியாபுரம் தெரியுமா?
ம், தெரியும்.
அத்தைக்கு சந்தேகம் வலுக்குதே. அத்தை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஒண்ணும் இல்லை, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது அப்போல்லாம் நிறைய பேர் படிக்க மாட்டாங்க. அதனால சாயங்காலம் போய் ரொம்ப குக்கிராமங்கள்ல போய் இந்த டியூஷன் மாதிரி எடுப்பேன், முதியோர் கல்விக்கு எடுப்பேன். அப்போ எனக்கு சில கிராமங்கள் தெரியும், அதுல இதுவும் தெரியும்.
நல்லா யோசிச்சு பாருங்க. முதியோர் கல்வி மட்டும் தான் எடுத்தீங்களா இல்லனா?
முதியோர் கல்வி இல்லை, படிப்புல தான் எல்லாருக்குமே பாடம் எடுத்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, சில சில தொண்டுகளும் செய்வேன்.
என்னென்ன தொண்டுத்த?
கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏதாவது புள்ள வளர்க்க முடியாம அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க பிள்ளைங்களை படிக்க வைப்பேன். அதையும் மீறி பார்க்க முடியாதவங்களுக்கு நம்ம ஆசிரமத்துக்கே கூட்டிட்டு வருவேன். அப்படி நிறைய பண்ணியிருக்கேன்.
அப்படி நீங்க கூட்டு வந்த பிள்ளைங்கள்ல தருணியா இருக்க கூடாது. மீனா கேள்வி கேட்ட மாதிரி இவளும் கேள்வி கேட்கா பாரு.
நான் அப்படியே கூட்டு வந்தாலும் அவங்க நம்ம ஹோம்ல தானே வளர்ந்துட்டு இருந்திருப்பாங்க. தருண் அப்படி நம்ம ஹோம்ல வளரலையே.
ஒருவேளை பொண்ணு துறவிக்கு
இல்ல, எனக்கு நம்ம ஹோமுக்கு எந்த பிள்ளைங்க வந்தாலும் நல்ல ஞாபகம் இருக்கும். என் பிள்ளைங்களை எனக்கு ஞாபகம் இருக்காதா? வளர்த்து ஓரளவுக்கு ஆளாக்குற வரைக்குமே என் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருப்பாங்க. அந்த பிள்ளைங்களை நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். எந்த வழி தவறி போயிடக்கூடாதுங்கிற ரொம்ப கவனமா இருப்பேன். எனக்கு எல்லா பிள்ளைங்களுமே நல்லா தெரியும். இல்ல இல்ல, பொண்ணு தர விக்கலாம் கிடையவே கிடையாது. எனக்கு தருண் பொண்ணு தர விக்கலாம் சின்ன பிள்ளைங்கள ஞாபகமே இல்லம்மா.
ஆனா பொண்ணு தர கரெக்டா நம்ம வீட்டை தான் தேடி வந்தான்.
நம்ம வீட்டுல தான் அவன் எதிர்பார்க்கிற யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அதுதான் அவன் தருணா தான் இருக்கும். அத்தை, நீங்க தத்தெடுத்த பிள்ளைங்கள நேரா ஹோம்ல கொண்டு விடாம நம்ம வீட்டுக்கு ஏதாவது கூட்டு வந்தீங்களா?
ம், ஒரு பிள்ளைய கூட்டு வந்தேன். ஆனா ஒரு நாள் கூட காதம்பரி இருக்க விட மாட்டேன்னுட்டா.
அவெல்லாம் ஒரு பொண்ணு சை.
ஏன்?
அவளுக்கு ஏற்கனவே இதெல்லாம் பிடிக்காது. நாங்க பெத்த பிள்ளைய தவிர வளர்ப்பு பிள்ளைங்க மேல ரொம்ப பாசமா இருக்கும்னு அவளுக்கு ஒரு நினைப்பு. அவ எங்க கிட்ட கொஞ்சம் அடம் பிடிச்சு சொன்னது, நீ எந்த பிள்ளைங்களை கூட்டு வந்தாலும் ஹோம்ல கொண்டு விடணும், வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாது. மீறி கூட்டு வந்தீங்கன்னா என்ன உசுரோட பார்க்க முடியாதுன்னு எங்களை மிரட்டிட்டா. அதே மீறி அப்பா தான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தாரு.
பொண்ணா?
பையனை கூட்டு வந்தாலே காதாம்பரிக்கு பிடிக்காது, இதுல பொண்ணை கூட்டு வந்தா விட்டு வைப்பாளா என்ன? ஒரே ஒரு நாள் தான் எங்க வீட்டுல இருந்தது. மாமாக்கு அந்த பிள்ளை ரொம்ப பிடிச்சது. தூக்கி மல்ல வச்சு கொஞ்சிக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த குட்டி பிள்ளையும் அப்பா கிட்ட நல்லா விளையாண்டுக்கிட்டே இருந்தது. அப்பாக்கு விடக்கு மனசே இல்லை. நைட்டு புள்ள தூங்கவே இல்லை. அந்த பிள்ளை கிட்ட விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க.
அந்த புள்ள எங்கத்த?
இல்ல, காதாம்பரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா, இங்க வச்சு வளர்க்க கூடாதுன்னு. அவ பிள்ளை இருக்க வேண்டிய இடத்துல வேற எந்த பிள்ளையும் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா.
அப்படின்னா அந்த புள்ள ஆதிராவுக்கு இளைய பிள்ளையா?
ம் ஆமா, ஆதிராவோட இளைய பிள்ளை தான்.
அதெல்லாம் சின்ன பிள்ளைல ஃபாரினுக்கு போயிட்டாளே.
குழந்தை பிறந்தோடனே அவ ஃபாரினுக்கு போயிட்டா. கஜேந்திரன் வேணான்ட்டு தானே ஃபாரினுக்கு போனா. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருந்தா. கொஞ்ச நாளைக்கு இங்க தான் இருந்தா. பேத்தி தான் கூட இல்ல, இந்த பிள்ளை இருக்கட்டும் தான் மாமா தூக்கிட்டு வந்தாங்க. அது அவளுக்கு பிடிக்கல.
இப்போ ஆதிராவும் இந்த வீட்டுல தான் இருந்தா, அந்த பிள்ளை இந்த வீட்டுல தான் இருந்ததா?
ஒரு நாள் தாம்மா. அது ஆதிராவோட ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தது. எனக்கு வயசு தான் ஞாபகத்துல இல்லம்மா. ஆதிரா நல்லா வளர்த்திய பெரிய பிள்ளையா தான் இருந்தா எனக்கு தெரியும் போது. ஆதிராவுக்கு ஒரு நாலு நாலரை வயசு இருக்கும் போது அந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
அத்தை, நீங்க யார்கிட்ட தத்து கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட இந்த பிள்ளை இப்ப என்ன பண்ணுதுன்னு கேளுங்களேன்.
எப்படிம்மா ஆசையா அவங்க மாமா வளர்க்கலான்னு தூக்கிட்டு வந்தாரு. அந்த பிள்ளை தூக்கி கொடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு எப்படி கேட்க முடியும் சொல்லி?
நல்ல தெரியுமா, அது பொண்ணா பையனா? ஏன் அப்படி கேக்குற? ஒருவேளை பையனா இருந்தா அந்த பையன் தருணா இருந்து இந்த வீட்டுல தான் நம்ம தம்பியை கொடுத்தாங்க, நான் இங்க தேடி வந்திருந்தாமன்னா?
மீனாக்குட்டி சொல்றது சரிதானே? இந்த வீட்டுல தானே நம்ம தம்பி தத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி பொண்ணு தர நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருந்தாமன்னா?
அதான் அத்தை தெளிவா சொல்றாங்களே பொண்ணுன்னு. பெரியவங்க ரெண்டுத்துக்கு இப்படிலாம் சந்தேகம் வருது. அது மட்டும் இல்ல, ஆதிராவோட சின்ன பிள்ளைன்னு சொன்னாங்க. இது கூட உங்களுக்கு புரியாது போலக்கு. அத்தி நான் அதை யோசிக்கலையே.
ஆமாம்மா, அது எனக்கு நல்லா தெரியும். அது ஒரு பொண்ணு. ஒரே ஒரு நாள் இருந்தா, சுருண்ட முடி, நல்லா அழகா லட்சணமா இருந்தா. ஹோம்ல விட்டுருந்தா கூட நான் பார்த்திருப்பேன். ஆனா ஒரு நாள் பார்த்ததான், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதனால எனக்கு ஞாபகமே இல்லம்மா.
ஒருவேளை பொண்ணு தர தங்கச்சா இருந்தா? உன்னை யார் இப்படிலாம் கேள்வி கேட்க சொல்லி தூண்டுதா? இது தெரியாம தான் கேட்க. மீனா கட்ட மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்க. அது தானா வருது.
அதான் விக்கி சொன்னானே, தங்கச்சி அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு.
ஆனா அந்த விக்கி பையன கண்ணால பாக்கலன்னு சொன்னானே, அதை பார்க்க முடியாம நான் ஓடிட்டேன்னு சொன்னானே. ஒருவேளை தங்கச்சி காப்பாத்திருந்தாங்கன்னா? ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு திருப்பி உள்ள ஓடிட்டு, அதனாலதான் சொல்லுவேன். இல்ல எனக்கு சந்தேகம், அதான் நீங்க ரெண்டும் முறைக்காதீங்க, அத்தைக்கிட்டே கேளுங்க. இவ சொல்ற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்களா?
இவ சொல்றபடி பார்த்தாலும் ஒரே வீட்டு பிள்ளைல ரெண்டு பிள்ளைல நான் எப்படி கூட்டு வந்திருப்பேன்? அப்படி கூட்டு வந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காது.
அத்தை, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அந்த பொண்ணு பொண்ணு தர தங்கச்சியா தான் இருக்கணும். அதான் அந்த பையன் நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வந்திருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு தர நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கான், என் வீட்டு பொக்கிஷம் உங்க வீட்டுல இருக்கு, உங்க வீடு தான் எனக்கு கோயில்னு சொல்லியிருக்கான்.
என்ன சொல்ற?
ஆமாத்தே, நம்ம பாப்பா சடங்கோட சொல்லிருக்கான். அத நம்ம பிள்ளைங்க என்கிட்ட இருந்து சொன்னாங்க.
என்னம்மா சொல்றீங்க? அவன் தேடி வந்த பொக்கிஷம் நம்ம வீட்டுல இருக்கா? என்னம்மா நம்ம வீட்டுல அப்படி யாரு இருக்கா? சின்ன பிள்ளைங்களே இந்த வளர்க்குறது குமார், சதீஷு, கிஷோரு, அப்புறம் இன்னும் மூணு பேரும் கைக்குள்ள நின்று வளர்ந்தானுவ. வேற யாரு? இம்மா நம்ம வீட்டுல வேற எந்த பிள்ளையும் வளர்க்கலையம்மா. அதுக்கப்புறம் இரு வருஷம் கழிச்சு தான் நீங்களாம் வந்தீங்க. அப்படி இருக்கும்போது
அப்ப தருணா தான் தான் இருக்கணும்.
அதான் என் பொக்கிஷன்னு சொல்லியிருப்பான்.
சரி, அப்பா வாரேன்னு இருக்காம்ல, பாப்போம்.
ஏடா விக்கி,
என்ன சொல்லி கூப்பிட்ட?
எடா விக்கி அப்படின்னு.
அவ கிடக்கா. ஏன் எல்லாம் ரிப்போர்ட் எடுத்தாச்சா?
ஆ, எல்லாம் நார்மல் ஆயிட்டுமா, இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆனந்தி அதெல்லாம் உள்ள தானே இருக்காள்வ?
ஆமாமா, காப்பில பண்ண முக்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரியா.
ரெட்டியாபுரம் பாத்திலா பாத்திலா, அவன் திரும்பி பார்த்தான். எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்குது. பொண்ணு தர மட்டும் சரியாட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குன்னு முறைச்சிட்டு போறான். அப்படியே முறைச்சிட்டு போறான். சரிக்கா, அதை விடுங்கக்கா. அது என்னது, ஒருவேளை தருண் தங்கச்சியே தங்கச்சா இருந்தா?
போதும், இவளை வாயை மூட சொல்லுங்க.
ஏமட்டி இருக்க பிரச்சனைக்கானதை ஏமட்டி இப்படிலாம் யோசிக்கிற? அது தானா வருதுக்கா.
தானா வரல, மீனா இல்ல பாரு, அதான் உனக்கு வருது.
சரிம்மா, நம்ம அந்த டீ கடையில போய் நிப்போம், வருவோம் வாங்க.
ஆமாமா, அப்படி ஒரு காப்பி குடிச்ச மாதிரி ஆயிரும். வாங்க வாங்க போவோம்.
அப்படியே மூணு பொட்டச்சிகளே நம்மள மாட்டி விட்டுட்டு போயிருக்காளுவ. நாம தூங்கி இருக்கோம். சை, டேய், பொட்டச்சிகளுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? எல்லாம் அந்த அன்னக்கிளி கொடுக்கிற தைரியம் தான். இல்லன்னா நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளே இன்னைக்கு மாட்டி விட்டுட்டு போயிருப்பாளுவளா? எவ்வளவு துணிச்சலே. அதான் நான் கட்டிக்கணும்னு அலையறனே. அவ சொல்றோம், மீசையில கத்தி வச்ச எனக்கு உன் கழுத்துல வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்டா இருக்குங்க. இதுக்கப்புறம் நான் அவ கூட எப்படி வாழ்வேன்? இதுக்கெல்லாம் காரணம் அந்த அன்னக்கிளி தான். இதெல்லாம் போய் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பா. தேர்தல் ஆணையத்துல இருந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறாங்க, எப்படி இவ்வளவு பணம் வந்ததுன்னு. சரிடா, அதை நான் சமாளிச்சுக்கிறேன், அதெல்லாம் நீ டென்ஷன் எடுக்காத. எனக்கு தெரியாத ஆள் பணமா இல்ல பண பணமா விட, இதெல்லாம் நான் சமாளிச்சுவேன். அந்த மூணு பொட்டச்சுகளும் வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாலும் சொன்னாலும் போதுங்க. ஓ, என்னால தாங்கிக்கவே முடியல. அடியாள் எதுக்கு சோத்த போட்டு வளர்க்குறீங்க? இவன் நல்லா அடியாளு. மூணு பொட்டச்சுகளை வீட்டுல விட்டுருக்கானுவ. கூட்டம் தானே விக்கி, நம்ம வீட்டு ஏசிகள் எல்லாம் மயக்கம் வந்த போட்டிருக்கான். அதனால நாம மயங்கிருக்கோம். எவ்வளவு கிரிமினலா யோசிச்சிருக்கான். ஏசியில மயக்கம் வந்த தெளிச்சிருக்கான். அப்பா, இதுக்கு முன்னாடியே அவன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், அப்படித்தானே? நம்ம வீட்டுக்கு அவன் வரலடா, இந்த வீட்டுல பிறந்தவன் தான் கெச்சு போட்டு கொடுத்துருக்கான். இந்த வீட்டுல எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு அவனுக்கு தானே தெரியும். இல்லன்னா அந்த பொட்டு நம்மள கெச்சு போட்டு கொடுத்துருப்பாள்வ. போன வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாள்வல. எல்லாம் பிளான போட்டுதான் பண்றாளுக. இனி அந்த ஆதிரா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? அவ சொன்னதை என்னால தாங்கிக்கவே முடியல. அவ உன் மீசையில தானே கை வைப்பேன்னா அவ தலையில ஒத்த முடி இருக்க கூடாது, சரிச்சு எடுத்துடா. <laughs> சரிடா, அவளுக்கு அழகு அந்த சுருண்ட முடிதானே, சீவிடுதேன்.
அவளாலே நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது எனக்கு அவ இருக்கிற ரூமுக்குள்ள போக தெரியாது. அவ தலையில ஒத்த முடி இருக்காது. நான் பண்றேன். சரிப்பா, இப்ப அந்த தாவீது மகன் டேனியல் அரசியல நிக்கிறானே, பெரிய எரிச்சலா இருக்குது. இவ ஓட்டெல்லாம் பிரியும் போலுக்க. மக்கள்லாம் அவனுக்கு ஓட்டு போட்டுட்டாங்கன்னா ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். நான் காசை தனியா செலவழிச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, மிரட்டி வச்சிருக்கேன். தோத்து போயிட்டா ஒருத்தன் கூட உசுரோட இருக்க முடியாதுன்னு. அது மட்டும் இல்லடா, இங்க சுத்தி வட்டி இருக்க அத்தனை பேரும் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கான், கந்து வட்டிக்கு வாங்கியிருக்கான். ஓட்டு போடாம போனான்னு வச்சுக்க, கொந்து வட்டி கிந்து வட்டியா மாறிடும். சொல்லியிருக்கேன், இந்த தேர்தலை நான் ஜெயிச்சா நீங்க வாங்கின கடனை திருப்பி தரவே வேண்டாம், வட்டி கெட்டவே வேண்டாம் இருக்கேன். ஆசைப்பட்டு போய் உள்ள ஓட்ட போட்டுருவானுவே. என்ன கடனை பூரா தள்ளுபடி பண்ண போறீங்களா? லட்சம் கணக்குல கொடுத்துருக்கீங்க, மறந்துட்டீங்களா என்ன? டேய், தேர்தல் வாக்குறுதியில ஆயிரம் சொல்லுதான். தேர்தல் வாக்குறுதியில எவன் தான் நிறைவேற்றி இருக்கான்? நான் நிறைவேற்றுறதுக்கு நான் என்ன யோக்கியனா? ஜெயிச்ச மறுநாளே வட்டியா வாங்கிட மாட்டேன். நீங்க வட்டிக்கு கொடுத்ததும் ஒரு நல்லதா போச்சு. இல்லனா நம்ம பண்ணதுக்கு ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். இதுக்கு தாண்டா ஊர்ல அத்தனை வரையும் நான் கடன்காரனா ஆக்கி வச்சிருக்கேன். பத்து வருஷம் எம்பியா இருக்கேன் நான் சும்மாவா? அதுவும் போட்டியே இல்லாம பயம் என்கிட்ட கடனை வாங்கியிருக்கானுவ. அந்த பயம் இவங்க காலத்துக்கு எனக்கு அடிமைதான். காலத்துக்கு என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கதான் போறானுவ. எனக்கு பணத்தை கொண்டு கொட்டதா போறானுவ. நான் எம்பி, அடுத்து நீ எம்பி, அடுத்து உன் புள்ளடா. காலத்துக்கும் இந்த ஊரு பயிர்வ நமக்கு அடிமைதான். இன்னும் எவன் கடன் வாங்காம இருக்கான்னு பார்த்து அவனுக்கு பிரச்சனையை கொடுத்து கடன் வாங்க வைங்க. டேய், ஒரு பையன் கடன் வாங்காம இல்ல. காலையிலே பாரு, நம்ம வீட்டுக்கு அவ்வளவு பையன் அடிச்சு பண்ணிட்டு வருவானுவ. அப்போ கண்டிப்பா அந்த டேனியல் ஜெயிக்க மாட்டான்ல. ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டான்டா விடு. நம்ம தொகுதியிலே என்கிட்ட கடன் வாங்காம இருக்குது அன்னக்கிளி மட்டும்தான். அவளையும் வாங்க வச்சுட்டேன்னு வச்சுக்க, அவ வீட்டு ஓட்டு கூட நமக்கு தான்டா விழும். அப்பா அன்னக்கிளியும் கடன் வாங்கிவா. அவ மருமவா இருக்க சொத்த பூரா வித்து தேர்தலுக்காக செலவழிச்சிட்டு இருக்கா. அன்னக்கிளி சம்பத்தியத்தை பூரா அழிக்கணும் வந்தவதான்டா அந்த மீனா. அம்மானு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்களுக்கு நல்லா பாடம் புகட்டீங்களா என்ன? எவ்வளவு தைரியம் இருந்தா அவ அக்கால என்கிட்ட வசதி பேசுவா. அதான் அடிச்சு அடுப்பங்கரையில போட்டிருக்கேன், அங்கேயே தொடக்கட்டும். பொம்பளை மனசுல இடம் பிடிக்கணுமா? அவ்வளவு மனசுல இடம் பிடிச்சு நான் என்ன பண்ண போறேன்? சாரி பிசாக்கு புரோஜனம் இருக்கா? என் மனசுல ஒருத்தி இடம் பிடிச்சா போதும். புடிச்சிட்டா அவளை அடைஞ்சு காட்டுறேன்.
Good morning madam. ம் குட் மார்னிங். ஓகே மேடம், நான் டியூட்டி பார்க்க போறேன். பொண்ணுத்தர சாரோ விக்கி சாரோ லீவ் போட்டிருக்காங்களா என்ன? மேடம் அப்போ உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ம் என்ன? பொண்ணுத்தர சாருக்கு ரொம்ப சீரியஸா இருந்தது. இப்போ பரவாயில்ல. ஆனா இப்பவும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. இப்பவும் ஐசில தான் இருக்காரு. என்ன சொல்றீங்க? ஆமா மேடம், விக்ரம் சார் வீட்டுக்கு டியூட்டிக்கு போயிருந்தாங்கல்ல? ஆமா, அந்த விக்ரம் சாருக்கும் பொண்ணுத்தர சாருக்கும் ஏற்கனவே ஆகாது. ஐசே, இதான் சந்தர்ப்பமே, தண்ணி கூட குடிக்க விடாம இருந்திருக்காரு. பாத்ரூம் விடல, ரெஸ்ட் எடுக்க விடல, சாப்பிட விடல, அப்படியே ரெண்டு நாள் நிப்பாட்டிருக்காரு. அந்த விக்ரமுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது? எல்லாம் மேலிடம் தான் மேடம். இவரும் போன் அடிச்சிட்டே இருந்திருக்காரு மேல இடத்துக்கு. யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லையா. பொண்ணுத்தர சார் பத்தி தெரியுமே, நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடியவர். மேலிடத்துல இருந்து பெர்மிஷன் கிடைக்காதனால எல்லாத்தையும் சமாளிச்சுட்டே நின்றுருக்காரு. யார் அவருக்கு பெர்மிஷன் கொடுக்கல? அதான் மேலிடம் தான். ஓ அப்படியா? என்னன்னு நான் பாக்குறேன். நாட்டுக்காக தான் சேவை செய்ய வந்தமே தவிர ஒரு தனி மனிதனுக்கு இல்ல. ஒரு தனி மனிதனோட உசுரை எடுக்கிறதுக்கு எவனுக்கும் எந்த உரிமை இல்ல. இவரை கொடுமைப்படுத்துறதுக்கு அவனுக்கு யார் கொடுத்தது ரைஸ்? அதை நான் பாக்குறேன். யார்கிட்ட? என்கிட்டயா?
அத்தி, சரியான சான்ஸ் ராணியா இருக்கும் போலுக்க. ஆத்தி, இத உடனே விக்கி சார் கிட்ட சொல்லணுமே. இந்த பொண்ணுக்கு என்ன கோவம் வருது? விக்கி சாருக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும். இ- இப்பவே சொல்றேன். அப்பா பாரு, பொண்ணு தர சாருக்கு சலிச்சதில்ல நினைக்க. நீதி நேர்மை தைரியம். அப்பப்பப்பா, சும்மாவா டிஎஸ்பி ஆயிருக்கீங்க? கரெக்ட் தான். அப்ப இன்னைக்கு மேல இடத்துக்கு வசமா இருக்குது. அட சான்சி ராணியே தான். பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும். இனிமேல் நானும் இப்படிதான் இருக்க போறேன்.